Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
Passport apply பண்ணியிருக்கீங்க, அந்த பாஸ்போர்ட் தாமதமாக கிடைக்குது, இல்லை அந்த பாஸ்போர்ட் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்க பெறலை, அதற்கான ரீசனும் வந்து அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க மேலே கேஸ் ரைஸ் பண்ணி இழப்பீடு கேட்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக கேட்கலாம். ஒரு கேஸை உதாரணமாக சொல்கிறேன். அந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு, ஸோ அந்த கம்ப்ளைண்டர் வந்து இதே மாதிரி ஒரு கேஸில் பாதிக்கப்பட்டு அதற்கான இழப்பீடை வாங்குறாரு. ஸோ அந்த கேஸில் வந்து என்ன மாதிரியான சம்பவம் நடந்தது, அந்த ஃபேக்டை என்ன அவர் குறிப்பிட்டிருக்காரு, ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்கிறாங்க, இதற்கான ஜட்ஜ்மெண்ட் என்ன வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்ப்ளைண்டர் வந்து அவரோட ஏற்கனவே ஒரு பாஸ்போர்ட் வச்சுருக்காரு. அந்த பாஸ்போர்ட் எக்ஸ்பயர்ட் ஆகுது. ஸோ அந்த பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணுறதுக்காக பாஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணுறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு ட்ராவல் பண்ணணும், அவருடைய பிரதர் ஃபேமிலி அண்ட் then our ID கம்பெனியை பிஸ்னஸை வந்து எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு போகணுன்ற ரீசனுக்காக இந்த பர்டிகுலர் பாஸ்போர்ட்டை ரினியூவலுக்காக கொடுக்குறாரு. ஸோ அதே மாதிரி அந்த ரினியூவலும் முடிஞ்சு இவருக்கு வந்து இன் ஜான் மந்தில் அவங்க டெலிவரி பண்ணியாச்சுன்னு சொல்லி அவருக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஸோ இவர் வந்து வெயிட் பண்ணுறாரு. ஒன் ஆர் டூ டேஸ் இவருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் போய் இன்ஃபர்மேஷன் கேட்குறாரு. அவருக்கு எந்த ஒரு பாஸ்போர்ட்டோ இல்லை எந்த ஒரு லெட்டரும் வந்து வரலைன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. So multiple time post office அந்த இந்த அத்தாரிட்டியை ரீச் பண்ணுறாரு. அவங்க சேம் இன்ஃபர்மேஷனே கொடுக்குறாங்க போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில். அதே மாதிரி ஜான்வரி மந்தே இவங்களுக்கு அந்த பர்டிகுலர் டிஸ்பேட்ச் வந்து நடந்திருக்குன்னு சொல்லி. ஸோ பட் இவருக்கு வந்து அந்த அவங்க அம் அனுப்புகிற சொல்லி அடுத்த ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஆயும் வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை, இவருக்கு ரிசீவும் ஆகலை. மல்டிபிள் டைம்ஸ் வந்து இப்போ அந்த பர்டிகுலர் பாஸ்போர்ட் ஏஜென்சியை வந்து கால் பண்ணுறாரு டிபார்ட்மெண்ட்டை. பட் இவங்க சொன்ன இன்ஃபர்மேஷனை திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. இதனால் வந்து அவர் ஃபே பிளான் பண்ணி வச்சுருக்க அந்த பர்டிகுலர் ட்ரிப்பு வந்து கேன்சல் செய்யப்படுது பாஸ்போர்ட் இல்லாததுனால. ஸோ இதில் வந்து கோபம் அடைஞ்ச நபர் அந்த சோஷியல் மீடியா அண்ட் then வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வழியாக அவங்கள ரீச் பண்ண ட்ரை பண்ணுறாரு. எந்த ஒரு சோர்ஸ்லையும் அவங்க இன்ஃபர்மேஷன் வந்து ப்ராப்பராக தரல. ஸோ ஆர்டிஐ வந்து ரைஸ் பண்ணுறாரு அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு. இவர் ஆர்டிஐ எழுதுனதுக்கப்புறம் அந்த ஆர்டிஐக்கு பதில் வருது. அந்த பதில்லையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜனவரி மந்த் வந்து இந்த பர்டிகுலர் பாஸ்போர்ட்டை அவங்க சைட்லேருந்து டிஸ்பேட்ச் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதற்கான ட்ராக்கிங் நம்பரோ எந்த போஸ்டல் அவங்க அமைச்சிருக்காங்கன்ற இன்ஃபர்மேஷனை இவர் கேட்ட போதிலும் அவங்க வந்து கொடுக்கல. ஸோ எந்த ஒரு ரெசிப்டும் இல்லாததுனால இவர் வந்து ரொம்ப சஃபர் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃபைனலாக கன்சியூமர் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து தொடர்றாரு. ஸோ அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு வந்து பாஸ்போர்ட்காக ரினியூவல் பண்ணியிருந்தோம், அவங்க வந்து சொன்ன பதிலே திரும்பவும் சொல்கிறாங்க, பட் ஸ்டில் வந்து எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்கல. அதே மாதிரி எந்த ஒரு போஸ்டல் எந்த போஸ்ட்டில் அவங்க அமைச்சிருக்காங்க அதுக்கான ட்ராக்கிங் நம்பர் இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல. லோக்கல் போஸ்ட்லேயும் வந்து எனக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. ஸோ எனக்கு நான் பிளான் பண்ணியிருந்த ட்ராவல் வந்து இந்த இன்ஃபர்மேஷனால் கேன்சல் ஆகியிருக்கு. ஸோ எனக்கு இழப்பீடாக ஒன் லேக் ருபீஸ் வேணும், அண்ட் then வந்து அந்த பாஸ்போர்ட் வந்து எனக்கு வேணும்னு சொல்லி இந்த வழக்கை வந்து தொடர்றாரு. ஸோ ஆப்போசிட் பார்ட்டி இந்த வழக்கை வந்து நீதிபதி அவர்கள் திரு பவாஜித் சிங் கொண்ட குழு வந்து இந்த பர்டிகுலர் கேஸை விசாரிக்கிறாங்க. அப்போது அவங்களுடைய அப்சர்வேஷன் என்னென்னா, இந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப், இந்த ஆதாரம் வந்து யாரை கொடுக்கணும், ஒரு பாஸ்போர்ட்டை டிஸ்பேட்ச் பண்ணியிருக்காங்க, அப்போ அதற்கான ஆதாரத்தை கண்டிப்பாக அந்த பாஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் எந்த போஸ்ட்டில் அமைச்சிருக்காங்க அதற்கான ஆதாரத்தையும் அந்த ட்ராக்கிங் நம்பரையும் கொடுக்கணும். ஸோ அதை வந்து அவங்க கொடுக்க தவறி இருக்காங்க. அதே மாதிரியாக அந்த பர்டிகுலர் அத்தாரிட்டி இதை வந்து மேற்கொண்டு அதற்கான ப்ராப்பரான ரீசனையும் கொடுக்க தவறிருக்காங்க. ஈவன் தோ இவர் ஆர்டிஐ ரைஸ் பண்ணியிருக்காரு, அந்த ஆர்டிஐலையும் ப்ராப்பரான பதில் இல்லை. ஸோ சிம்பிளாக வந்து டிஸ்பேட்ச் பண்ணியிருக்கான்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து தெளிவாக என்ன தெரிய வருதுன்னா, அந்த பர்டிகுலர் அத்தாரிட்டி அவரோட ஒர்க்கை ப்ராப்பராக செய்யலை, மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்காரு இந்த விஷயத்தால் அந்த பர்டிகுலர் கம்ப்ளைண்ட் இருக்குது. அண்ட் then வந்து இது இது வந்து லீட்ஸ் டு the ஹராஸ்மெண்ட்டுக்காக ஒரு லீடாக இருக்குது. ஸோ இதனால் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இழப்பீடு பணமாக பத்தாயிரம் ரூபாய் அவரோட மென்டல் அகானிக்கு, அந்த லிட்டிகேஷன் காஸ்ட்டுக்காக அனதர் டென் தௌசண்ட், மேலும் வந்து இந்த பாஸ்போர்ட்டை இம்மீடியட்டாக இஷ்யூ பண்ணணும்னு சொல்லி அந்த பர்டிகுலர் பாஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரீஜனல் ஆஃப் பாஸ்போர்ட் ஆஃபீஸருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வழக்கில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர் உங்களுக்கு நீங்கள் ரைஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ரெக்வஸ்ட்டுக்கு ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வருதுன்னு சொன்னால் அதுக்கான ப்ராப்பரான நீங்கள் எவிடன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா உங்களால் ஜஸ்டிஃபை முடியும்னா தாராளமாக வழக்கு தொடரலாம். அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்கு உங்ககிட்ட இருக்க எவிடன்ஸ் ப்ராப்பராக இருந்தாலே போதும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.